வணக்கம் பாலமணி. தெரு நாய்க்கு வெறி பிடிச்சா, குடிகாரனுக்கு பைத்தியம் பிடிச்சா எப்படி என்ன செயல் நடக்கும், அந்த அளவுக்கு இந்த அரசியல்ல கோமாளியா இருக்கக்கூடிய இந்த சைமன் செபஸ்டிக்கு பைத்தியத்தோட சேர்ந்து வெறியும் ஏறினா, அதுவும் ஹிந்துத்துவா வெறி ஏறினா எப்படியெல்லாம் உளறி வைப்பான் அப்படிங்கிறதுக்கு ஒரு வாரமாக அவன் கொட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய கேடுகெட்ட அந்த கேவலமான வார்த்தைகளை பற்றி நாம் இப்போ பேசுவோம். இந்த விஜய் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து அரசியல் கட்சியை ஆரம்பிச்சாரோ அன்னைக்கு அவனுக்கு கீழே சுண்ணாம்பு வச்ச மாதிரி துள்ளி குதிக்க ஆரம்பிச்சிட்டு இருக்கான். ஏன்னா ஆர்எஸ்எஸ் டைரக்டா வந்துக்கிட்டு இவனை ஹிந்துத்துவா வெறுப்புக்கு 15 வருஷத்துக்கு முன்னாடி ஹிந்துத்துவ வெறுப்பை நேரடியாக நீ பரப்பணும், அதுக்கு தந்தை பெரியாரை வந்துட்டு நீ கைகோலை எடுத்துக்கிட்டு அதன் பிறகு அவரையே நீ விமர்சனம் பண்ணணுங்கிற ஒரு விஷயத்த ப்ராப்பராக செஞ்சுக்கிட்டு இருக்கும் போது தமிழ் தேசியம் என்கிற போர்வையில் அந்த வேலையை அவன் செஞ்சுக்கிட்டு இருந்தான். நம்மளுடைய ஆட்கள் தான் முத முத தந்தை பெரியாருடைய மேடையில தான் அவனை பேச விடும் போது இவனுடைய பேச்சு வேற மாதிரி போகுதுன்னு அப்பயே சுதாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போ இவன் தந்தை பெரியாரை வந்து கொச்சைப்படுத்த ஆரம்பிச்சானோ, விமர்சனம் பண்ண இல்லை கொச்சைப்படுத்த ஆரம்பிச்சானோ, அன்னையிலேருந்து இவனை கட்டம் கட்டி செய்யி செய்யின்னு செஞ்சுக்கிட்டு இருக்கோம் இன்னைக்கு வரைக்கும். அதனால இன்னைக்கு சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய நம்ம அந்த என்ன சொல்றது, இந்த 2000க்கு பிறகு இந்த ஜென்எக்ஸ் இளைஞர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க கிட்ட இவன் தந்தை பெரியாரை பத்தி தவறா பிரச்சாரம் பண்ணும் போது நாம சுதாரிச்சு இன்னைக்கு எல்லாருமே அதோடைய உண்மையான நிலைப்பாடு, தந்தை பெரியாரின் அரும் பெரும் தொண்டு எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறதுக்கான வாய்ப்பாக இந்த எச்ச பேசக்கூடிய பேச்சுக்கு நம்ம மாற்றா தந்தை பெரியாருடைய அந்த கொள்கைகளை இன்னும் நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கோம். இது இல்லாம நமது அரும்பெரும் இயக்கங்கள் 100 வருஷமா அற்புதமா அந்த பணியை செஞ்சு ஒவ்வொருடைய ஆள் மனதிலையும் தந்தை பெரியாருடைய கொள்கைகளும் திராவிடத்தின் வேரையும் கொண்டுட்டு ஆழமா பதித்ததின் விளைவாக இன்னைக்கு மிகச்சிறந்த கவர்மெண்ட் நமக்கு கிடைச்சிருக்கு. மிகச்சிறப்பாக அந்த கவர்மெண்ட் நம்மளை வந்து வழி நடத்திட்டு இருக்கு. இது தொடர்ச்சியா வரணுங்கிறதுக்காக நம்ம ரொம்ப போராடிக்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து அதற்கான வேலைகளை நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். இது ஒரு பக்கம் இருந்தாலும் இவனுக்கு வெறி ஏறி போய் அந்த ஆர்எஸ்எஸ் என்னெல்லாம் தமிழ்நாட்டில் நேரடியாக சொல்ல பயப்படக்கூடிய விஷயம். ஏன்னா ராஜாஜி ஆரம்ப காலகட்டத்தில் சலவை தொழிலாளர்கள் மாநாட்டில் சொன்ன அந்த வார்த்தைக்கு இன்னைக்கு வரைக்கும் செருப்பாலேயே அவங்க இப்போ பிஜேபி ஆர்எஸ்எஸ் காரங்க வாங்கிட்டு இருக்காங்க. அந்த காலகட்டத்தில் இருந்து அந்த காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய அந்த ஆர்எஸ்எஸ் கும்பல் எல்லாமே எவ்வளவு ஒட்டு மொத்தமாக தமிழ் இனத்துக்கு மனித சமூகத்துக்கு விரோதமான கருத்துக்களை இந்த கவர்மெண்ட்ல ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்ந்திருக்கக்கூடிய ஆட்கள்லாம் பேசுறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சு இன்னைக்கு வரைக்கும் நம்ம அந்த வார்த்தையை சொல்லிட்டு இருக்கும்போது இவனை விட்டுட்டு ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் இவன் வந்து உள்ளர்த்தம் உள்ள அனர்த்தம் கற்பிச்சுக்கிட்டே இருக்கிறான்.
குலத்தொழில் வேணுங்கிறான். இங்க இருக்கக்கூடிய சதுர் வர்ணம் மயா சிருஷ்டம்னு சொல்லும் போது 4 வர்ணத்தினால் படைக்கப்பட்டிருக்க தலையில, மார்புல, வயிற்றுல, தொடையில, உள்ளங்கால்ல அப்படி பிறகு அந்த அந்த பாகுபாட்டை இவன் வந்துட்டு இவனுக்கு தகுந்த மாதிரி மாடுலேஷன்ல வந்து கால் பலமாக இருந்தால் மட்டும்தான் நமது உடல் பலமாக இருக்கும், நமது சிந்தனை பலமாக இருக்கும். ஒரு புதுசா ஒரு கரண்டி அவுத்து விட்டு நல்லா வாங்கி செருப்பாலேயே கட்டுனா வந்துட்டு இவன் என்ன பேசினாலும் இங்க அடுத்த நிமிஷமே கார்னர் பண்றதுக்கு இங்க 1000 சேனல்ஸ் இருக்கு. ரெண்டாவது இப்போ 1ஆம் நம்பர் கோமாளி, 1ஆம் நம்பர் கோமாளியா அவன் போயிட்டான். அரசியல்ல இங்க தந்தை பெரியார விமர்சனம் பண்றேன், அந்த தந்தை பெரியாரின் கொள்கைகளை வந்துகிட்டு இங்க ஒழிப்பேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு எவன் எவன்லாம் இங்க வர்றானோ அவன் கடைசியில கோமாளி கூத்துக்கு கூட லாய்க்கத்த பயலா அப்புறம் செய்யப்படுவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு உதாரணம் தான் இந்த சைமன் செபஸ்டி. அதன் அடிப்படையில இப்போ இவன் பேசியிருக்கக்கூடிய பேச்சுக்கள் அனைத்தையும் ஒன்னொன்னா வந்து விமர்சனம் பண்றதை விட அவன் ஒட்டு மொத்தமா இவன் பேசக்கூடிய கருத்துக்கள் சனாதனத்தின் மறைமுக வேர், அதாவது தமிழ் தேசியத்தின் பேர்ல வந்துகிட்டு இவன் பெரியார் தமிழை காட்டு மிராண்டி மொழின்னு சொல்லிட்டாரு, தமிழ் வளர்ச்சிக்கு இவர் வந்து ரொம்ப மோசமாக இயங்கினாரு அப்படி இங்க சொல்லக்கூடிய இந்த இவங்க பின்னாடி ரெண்டு அல்லக்கை மாமா பசங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க வந்து டிபேட்ல உட்காந்துக்கிட்டு அவங்களும் செருப்பாலே வாங்காத குறையா வாங்கி கட்டி இருக்கானுங்க. எல்லாமே பெரியாரே பெரியார் மண்ணுன்னு சொல்றதை விட எங்க பெரியாரே எங்களுக்கு மண் அப்படின்னு சொல்லி ஒரு 10-15 தலைவர்களுடைய போட்டோவை கொண்டு வந்து போட்டுக்கிட்டு இவங்கெல்லாம் எங்களுடைய பெரியார், அந்த பெரியாரை தவிர்த்துட்டு இவர்களெல்லாம் எங்களுக்கு பெரியார்னு சொன்னா அது பாரதிதாசன் படத்தை போட்டிருக்கான், மறைமலை அடிகளாருடைய படத்தை போட்டிருக்கான், என் மாமனாருடைய படத்தையும் போட்டிருக்கான். என்னென்ன வேலையெல்லாம் இவன் செஞ்சு வச்சுக்கிட்டு இருந்தான் பார்த்து எல்லாம் காரி காரி துப்புனாங்க. எதுக்குமே இவன் வெக்கப்பட மாட்டான், கொஞ்சம் கூட கூச மாட்டான். ஏன்னா தன்மானத்தை இழந்து இவன் என்ன பண்ணா தனது வயிற்று வருமானத்தை பெருக்கிக்கணுங்கிற காரணத்துக்காக எவன் ஒருத்தன் இங்க இருக்கிறானோ அவன் கூட போராடவே முடியாதுன்னு தந்தை பெரியார் சொல்லியிருக்காரு. மானத்தை இழந்திருக்கக்கூடிய ஒரு மனிதன்கிட்ட நம்மளால போராடவே முடியாது. 1000 மானமுள்ள மனிதர்கள்ட்ட நம்ம விமர்சனம் பண்ணலாம், போராடலாம். ஒரு மானங்கட்ட பயல்கிட்ட வந்து விமர்சனம் பண்ணவே முடியாதுன்னு தந்தை பெரியார் அன்னைக்கே சொல்லியிருக்காரு. அதன் அடிப்படையில இவன் வந்துகிட்டு ரொம்ப ரொம்ப பெரியாரை கையில் எடுத்தால் நாம் அதிகபட்ச விளம்பரம் அடைவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் நினைச்சுக்கிட்டு செய்யக்கூடிய இந்த வேலை இவனுக்கே மிகப்பெரிய அளவுக்கு பேக் ஃபயரை உண்டு பண்ணியிருக்கு அப்படிங்கிறதுக்கான உதாரணம் தான் இன்னைக்கு இவன் வாந்தி எடுத்து வச்சுட்டு இருக்கக்கூடிய விஷயம். அதற்கு நமது தோழர்கள் எல்லாம் வரி வரி வரியா அதுக்கு விளக்கம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இன்னும் அதிகபட்சமான விளக்கங்களை நாம் தர வேண்டும். இன்னும் அதிகபட்சமாக இந்த தெருநாய் இருக்கான் பார்த்தீங்களா, தந்தை பெரியாரின் கருத்துக்களை எடுத்துட்டு வந்து மக்கள்கிட்ட வந்து இவன் குலைக்கணும். இவன் எந்த அளவுக்கு வந்துகிட்டு குலைச்சு வச்சிருக்காங்கிறதுக்கு நாம் அதிகபட்சமான விஷயங்களை வந்து தரவுகளை வந்துகிட்டு இந்த சோசியல் மீடியால நம்ம தர வேண்டிய தரணும். அப்படிங்கும் போதுதான் மக்கள் இப்ப இருக்கக்கூடிய இந்த ஜென்எக்ஸ் இளைஞர்கள் எல்லாமே ஓ இப்படி எல்லாம் இந்த சமூகத்துல இருந்திருக்கு, இவ்வளவு விஷயங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு எப்படி இந்த பராசக்தி படம் வரும்போது நல்லா வந்து விளம்பரம் கொடுத்தானுங்களோ, அதுவும் இங்க இருக்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்க பார்த்தீங்கல்ல, தந்தை பெரியார் சொன்ன மாதிரி நீ வந்து நிகழ்ச்சியை மட்டும் ஏற்பாடு பண்ணு, விளம்பரத்தை எதிரி பார்த்துக்குவாங்கிற மாதிரி. அப்போ இங்க இருக்கக்கூடியவங்க எல்லாம் வந்து காய்ச்சி மூச்சுன்னு வந்துகிட்டு இங்க கலைஞருக்கு எதிராக, திமுகவுக்கு எதிராக இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை கொச்சைப்படுத்தும் விதமாக இவனுக்கெல்லாம் கங்கணம் கட்டி இறங்கும் போது இன்னைக்கு புத்தக விழாவில் வந்துட்டு இங்க அதிகபட்சமான ஃபர்ஸ்ட் செகண்ட் டேலே அதிகபட்சமான புக்கு எது பத்தி வித்திருக்குன்னு கேட்டீங்கன்னா ஹிந்தி எதிர்ப்பு நூல் தான், மொழி சம்பந்தமான நூல் தான் அதிகமாக விற்பனை ஆயிருக்கு அப்படின்னு நக்கீரன் பதிப்பகமே நமக்கு வந்து சொல்லியிருக்கக்கூடியது ஆரோக்கியமான விஷயம்தான். ஏன்னா இந்த மாதிரி டிபேட்ஸ் வந்துக்கிட்டு இப்போ இருக்கக்கூடிய தலைமுறைகளுக்கு நம்ம ஒரு வைரல் பண்ண வேண்டியது வந்து ரொம்ப முக்கியம். அதற்கு இந்த மாதிரி ஆர்எஸ்எஸ் வளர்க்கக்கூடிய டாக்ஸ் இருக்கு பார்த்தீங்கல்ல, அந்த மாதிரி ஸ்ட்ரீட் டாக்ஸ்லாம் நிறைய இருக்கு நம்ம தமிழ்நாட்டில். அது கரெக்டாக இனம் கண்டு அந்த மாதிரி தெருநாய்களை ஃபுல்லாக பொறுக்கி எடுத்து பெரியாருக்கு எதிராக, திராவிடத்துக்கு எதிராக, திமுக தலைமைக்கு எதிராக, இங்கே அண்ணாவுக்கு எதிராக, நீதி கட்சிக்கு எதிராக இங்கே பெரிய களத்தை இறக்கி விட்டுட்டு இங்கே புனிதம், ஹிந்துத்துவா புனிதம், மதம் புனிதம் அப்படி இப்படின்னு சொல்லி ஜாதி புனிதம் அப்படின்னு சொல்லிட்டு புனிதங்களை ஃபுல்லாக கற்பிக்கக்கூடிய வேலையை பல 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 போர்வையில கொண்டுட்டு வந்து நிப்பாட்டி இன்னைக்கு மக்களை வந்து மண்டைய கழுவலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காங்க. எதுவுமே நடக்காது அப்படிங்கிறது அவங்களுக்கும் தெரியும், நமக்கும் தெரியும். ஆனாலும் இளைஞர்களுக்கு தெரிய வேண்டிய விஷயம் வந்து ரொம்ப கட்டாயம். நமது வரலாறுகளை குறைந்தபட்சம் நம்ம அசந்துட்டோம் வச்சுங்க, நம்ம தொடையில வந்துட்டு மிகப்பெரிய வடத்தை திரிச்சுட்டு போயிடுவான். ஒட்டுமொத்த வரலாறுகளையும் அழித்து ஒழித்துட்டு தான் பார்ப்பான், மறுவேலை பார்ப்பான். ஏன்னா அவனோட கொள்கையே பழைய வரலாறுகள் அனைத்தையுமே அழிப்பது, புதிதாக அந்த இடத்துக்கு புனை சுருட்டுகளை கொண்டுட்டு வந்து வைப்பது, இதுதான் அவனோட கொள்கை. அதனால நம்ம வரலாறுகள் அனைத்தையும் மீட்டு உருவாக்கம் நம்ம பண்ணணும். பொருணை வரைக்கும் 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் வரைக்கும் தமிழனின் மாண்பு எந்த அளவுக்கு இருந்திருக்கு, அறிவு வளர்ச்சி எந்த அளவுக்கு இருந்திருக்குங்கிறதுக்கான அந்த அடையாள கூறுகள் அனைத்தையும் நாம் மீட்டெடுக்க வேண்டும். அதன் அடிப்படையில் ஒவ்வொரு சொல்லுக்கும் ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் நாம் பதிலடி கொடுப்பது நமது காலத்தின் கட்டாயமாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் இந்த சைமன் செபஸ்டின்கிற இந்த ஜோக்கர் இருக்கான் பார்த்தீங்களா, தமிழ்நாட்டு ஜோக்கர் இருக்கான் பார்த்தீங்களா, அந்த பொலிட்டிக்கல் ஜோக்கர் வந்து அதிகமாக பெரியாரை பேசணும். அப்பதான் நாங்களும் வந்து பதில் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் எங்களுக்கு ஏற்படும்.